Hi near and dears, முட்டையை ஒரு பொடி அரைச்சி அதுக்கப்புறம் இப்படி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். ஒரு பேனில் எண்ணெய் விட்டு ஒரு டேபிள் ஸ்பூனு கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, மூணு காஞ்ச மிளகா, ஒரு டீஸ்பூன் சீரகம், ரெண்டு டீஸ்பூன் சோம்பும் மிளகும் சேர்த்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் வறுத்த உடனே பூண்டு ஒரு ஏழு எட்டு பல், பச்சை மிளகா ரெண்டு, கருவேப்பிலை ரெண்டு கொத்து போட்டு இதையும் நல்லா கலர் மாற வரைக்கும் வறுத்து பொடியாக்கி தனியாக வச்சுக்கோங்க. இப்போ அதே பேன்லேயே கொஞ்சம் எண்ணெய் விட்டு முட்டை, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், உப்பு மூணுத்தையும் நல்லா ரோஸ்ட் பண்ணி முட்டையை தனியாக எடுத்து வச்சுக்கிட்டு மீதி இருக்கிற எண்ணெயிலே பார்த்திங்கன்னா அரை கப்பு வெங்காயம், தக்காளி ரெண்டு எடுத்து நல்லா அரைச்சி எடுத்து அதையும் சேர்த்துக்கோங்க. நல்லா வதங்கி வந்த பிறகு கருவேப்பிலை சேர்த்துட்டு முட்டையை ஒன்று உடச்சி இதில் ஊற்றிட்டு நல்லா அந்த தண்ணியோடையே இதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடுங்க. கலந்து விட்டுட்டிங்கன்னா இதில் நம்ம முட்டை ஊற்றிருக்கோங்கிறதே தெரியாது, ஆனால் ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போது நம்ம அரைச்சி வச்சிருந்த பொடி அதையும் இது கூட சேர்த்துட்டு கொஞ்சமாக தேவையான அளவுக்கு திக்கான பேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி தண்ணி சேர்த்து கலந்து விட்டுக்கோங்க. கிரேவியோட கன்சிஸ்டன்சியை உங்களுக்கு தேவையான அளவுக்கு ரெடி பண்ணிவிட்டு நம்ம வறுத்து வச்சுருக்க முட்டையும் இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு மேலே கொத்தமல்லி தூவிட்டு சர்வ் பண்ண வேண்டிதான். இது இட்லி, தோசை, சப்பாத்தி அப்படின்னு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்டியராக இருக்கும். மிளகு, சீரகம், சோம்போட அந்த ஃப்ளேவரில் பூண்டு வாசனையும் கலந்து சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஒரு தடவை இந்த டிஷ்ஷை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருந்ததுன்னா நம்ம Once More சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.